ஆண்டில் இரண்டாயிரத்து தொன்னூற்றெட்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என பள்ளிக் கல்வித்துறை கொள்கை விளக்க குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்துடன் இணைந்து புதுவகை கொரோனா வைரஸ் விழிப்புணர்வு, தொற்று தடுப்பு, தடுப்பூசி இடுதல் மற்றும் வாழ்க்கை சமநிலை என்னும் குறுகிய கால பாடப்பிரிவினை தொடக்க திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் சார்பில் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மையம் புதிதாக தொடங்கப்படும் என அதில் கூறப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறை கொள்கை விளக்க குறிப்பில் மலைப்பாங்கான மற்றும் தொலைதூர பகுதியில் பன்னிரண்டு தொடக்க பள்ளிகள் புதிதாக தொடங்கப்படும் என்றும் இருபத்தி இரண்டு பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு கல்வியாண்டில் இரண்டாயிரத்து தொன்னூற்றெட்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என அதில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டில் இரண்டாயிரத்து தொன்னூற்றெட்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என பள்ளிக் கல்வித்துறை கொள்கை விளக்க குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்துடன் இணைந்து புதுவகை கொரோனா வைரஸ் விழிப்புணர்வு, தொற்று தடுப்பு, தடுப்பூசி இடுதல் மற்றும் வாழ்க்கை சமநிலை என்னும் குறுகிய கால பாடப்பிரிவினை தொடக்க திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் சார்பில் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மையம் புதிதாக தொடங்கப்படும் என அதில் கூறப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறை கொள்கை விளக்க குறிப்பில் மலைப்பாங்கான மற்றும் தொலைதூர பகுதியில் பன்னிரண்டு தொடக்க பள்ளிகள் புதிதாக தொடங்கப்படும் என்றும் இருபத்தி இரண்டு பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு கல்வியாண்டில் இரண்டாயிரத்து தொன்னூற்றெட்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என அதில் அறிவிக்கப்பட்டுள்ளது.